யார் வீட்டில் போய்
அதான் சொந்தக்காரங்க வீட்டில்.
அவங்க என்ன வியாபாரம் செய்கிறாங்க?
அதாவது வந்து உதாரணத்துக்கு அவர் கணவர் வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க.
கணவர் வேலைக்கு போகிறாரு.
வேலைக்கு போயிட்டு மனைவி வந்து வட்டி கொடுத்தோம், வேற ஏதாவது கொடுத்து சம்பாதிக்கிறேன் அப்படின்னு.
ஆ ஆ சரி. இப்போ இந்த விருந்து இந்த உணவு எதுலேருந்து செய்கிறாங்க?
அதுதான் வந்து கேட்டோம்னா கணவர் செய்யறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆ
மொத்தமா சேர்ந்துருது வருமானம் எல்லாமே
ஆ
அதுதான் அது எப்படி நமக்கு
சேர்ந்துருது.
சேர்ந்துருக்குது, ரெண்டு வருமானம் சேர்ந்துருக்குது.
புரியறதில்லை. ஆஹ் அதுதான் கேட்டா வந்து என்னோட வருமானம் தான் அதில் சேர்ந்துருக்கு கணவர் சொல்றாரு.
ஆ
அப்படிங்கும்போது நம்ம அதை விட்டுட்டு வரவும் முடியாது.
முழுக்க ஹலாலான வருமானத்திலிருந்து விருந்து போடுறாங்க, உணவு தயார் செய்கிறாங்கன்னா தாராளமாக போய் சாப்பிடலாம். அல்லது ஹராமான வருமானமும் சேர்ந்துருக்குதுன்னு நமக்கு சந்தேகம் வருது. ஆனால் எது அதிகமாக இருக்கும்? ஹலாலான வருமானம் தான் அதிகமாக இருக்கும், அது வேணா கொஞ்சமாக இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அப்போ போய் சாப்பிடலாம். ஆனால் பிரதானமான அந்த வருமானமே ஹராம் தான் அப்படின்னா அப்போ அங்கே போய் நம்ம விருந்து சாப்பிடக்கூடாது. சில பேர் இப்படி மசாலா சொல்லுவாங்க, நிர்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா போய் சாப்பிட்டுக்குங்க, சாப்பிட்டுட்டு அதுக்குண்டான தொகையை நீங்கள் யாருக்கா சதக்கா செஞ்சுங்க, சரியா போயிடும். அது சரியத்தில் கூடாது. எப்போ கூடுன்னு சொன்னா ஹலாலுன்னு நினைச்சிட்டு போய் சாப்பிட்டோம், ஆனா சாப்பிட்டுட்டு வந்த பின்னாடி தான் தெரியுது அது ஹராமான பொருளால தயார் செய்யப்பட்ட விருந்து. அப்பதான் நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு அந்த சாப்பாட்டுக்குன்னு ஒரு தொகையை முடிவு பண்ணி அதை நம்ம வந்து சதக்கா செஞ்சிட்டோம்னா பரிகாரம் ஆயிடும். தெரியாம போய் சாப்பிட்டா, தெரிஞ்சுட்டே போய் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி செய்ய முடியாது.